வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடடடா இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற விஷயமா நிறைய விஷயமெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து கிஃப்ட் தரலாம்னு சொல்லிட்டு ஆசையாக உக்காந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம ராஜேஸ்வரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த பார் ரஞ்சிதம் போயிட்டு அசாத மல்லிக்கிட்ட பேசி அவன் மனசை குழப்பு, அவள் அப்படியே சும்மா குழப்பத்தில் அந்த கிஃப்ட்டில் நீ திரும்ப தரவே கூடாது, அந்த கிஃப்ட்டை அப்படியே சும்மா அங்கேயே வச்சுட்டு போகணும், அந்த கிஃப்ட்டை நான் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க. உடனே என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சு தான் இருக்காங்களா, அவங்க போயிட்டு மல்லிகிட்ட பேசுகிறாங்க. என்ன மல்லி கிஃப்ட்டு தரியா, விஜய் மின்னே செம்ம கோவத்தலமா என்னான்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இந்த மல்லியை தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில் வந்த தொல்லையே அதுதான், பர்த்டே எடுத்துட்டு நீ எதானே கிஃப்ட் இது எட்டுன்னு வரட்டும், அவன் மூஞ்சிலே தூக்கி அடிச்சிட்றான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் தான் நீ இதே தான் நீட்டிருப்பாரு. ஏன்னா சரி சொல்லக்கூடாதான், நான் நீ அசிங்கப்படுத்த எனக்கும் பார்க்கணும்னு ஆசை தான், என்ன பண்ணுறது, உனக்கும் எனக்கும் கொஞ்சம் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, நீ அசிங்கப்பட்டாங்க நிற்கும் போது ஆளுங்க முன்னாடி எனக்கு கேவலமாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த கிஃப்ட் அசாத ஆட்டை போகிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்துன்னு சோகமாக அப்படியே மூஞ்சி வச்சுன்னு, சே என்னடா நம்மக்கிட்ட இப்படி சொல்லிட்டாலே, இதில் எதனா உண்மை இருக்குமோ, சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த சிந்திக்கிற அந்த நேரங்கிறதுல அதை வர வைக்கணுன்றது தான் இப்போ இவளோட கான்செப்ட். எப்படியானா இவ சிந்திச்சா போதும், அடுத்த செகண்டே நாம நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாம், இவளை சிந்திக்க விடாமல் நம்ம பண்ணாதான் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததும் நம்ம மல்லி இருந்துன்னு ஒரு பக்கம் சைலண்டாக போயிடுறாங்க. அந்த கிஃப்டை மாற்றி வச்சுறாங்க. கிஃப்ட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய்க்கும் வெண்பாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் வெண்பா ஒன்று நம்ம குழந்தை இல்லை, நம்ம புதுசாக நமக்குன்னு ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கணுன்ற மாதிரி ஒரு கவிதை எழுதி வச்சிடுறாங்க. இதை படித்து நம்ம விஜய் செம்ம டென்ஷன் ஆகிற ஒரு பக்கம் அப்படியே மூஞ்சில் எடுத்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு கோவம் வருது. ஆனால் இது எல்லாமே பண்ணது ராஜேஸ்வரி ரஞ்சிதம்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிய வந்துருச்சு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும் நம்ம மல்லியை பற்றி. ஏன்னா மல்லி எந்த விஷயத்தில் வேணால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, நம்ம வெண்பா விஷயத்தில் வாய்ப்பே இல்லை, தப்பே எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால விஜய் வந்து சரி ஓகே, இதில் ஏதோ ஒரு தவறு இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாம மல்லி கூட சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கரெக்டாக சிந்திச்சு செயல்படுறாரு. நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. உடனே ராஜேஸ்வரி ரஞ்சித்துக்கு ஒரே குழப்பம், என்னடா இது இவ்வளோ எப்படியே சொல்லிட்டாங்க, ஒரு வேளை அவனுக்கு ஓகே ஆகிட்டுக்குமோ, அவன் இருந்து மல்லியோட இதில் விழுந்துட்டானோ வழியில, அதனால மல்லி என்ன சொன்னாலும் கேட்குறானோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு கிளம்பிடுது அவங்க ரெண்டு பேருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஆப்பு சரியான அடி கொடுக்க போறாரு திரும்ப அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம விஜய் மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு சரியான அதிரடியான ஒரு ஆட்டத்தை இனிமே தான் நம்ம விஜய் காட்ட போறாரு அப்படின்ற விஷயம் பொறுமையா இருந்து பொறுத்து இருந்ததே அவங்களுக்கு தெரிய போகுது. அந்த நேரத்துல எங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் பயமா இருக்கு, அல்லுடுது ஒரு பக்கம், ஐயோ இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திகைச்சு போய் நின்று இருக்கணும்னா பார்த்துக்கோங்களேன். சரி பார்ப்போம் இன்னும் என்னென்னலாம் பிரச்சனை வரப்போகுது, எப்படியெல்லாம் வரப்போகுது, எப்படியெல்லாம் அதை தடுத்து நம்ம நிறுத்தணும் அப்படின்ற விஷயங்களை ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் தான் நம்மளை தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா வாய்ப்பில்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தாங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.